வணக்கம். இந்தியா டென்னிஸ் தொலைக்காட்சி செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். வேதாரண்யத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் பேருந்து நிலையம் அருகில் அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் பொது விநியோக திட்டத்தில் இலவசமாக வழங்க கோரி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை உயர்வை ரத்து செய்ய வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தில் அனைவருக்கும் 200 நாள் வேலை வழங்கி நகர்ப்புறங்களுக்கு திட்டத்தை விரிவுபடுத்த கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய தலைவர் வசந்தா, மாவட்ட செயலாளர் டி லதா, வெண்சங்கு வளர்மதி, தர்மதேவி, வசந்தா, முருகேஸ்வரி, உஷாராணி, விமலா, மகேஸ்வரி 50க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். நன்றி.